அத்தியாயம் 7. மெர்கிட் பழங்குடியின் தாக்குதல். ஒரு அதிகாலை நேரம். மங்கோலிய வானத்தில் இன்னும் விண்மீன்கள் மறைந்திருக்கவில்லை. புல்வெளியின் குளிரில் தேமுஜினின் குடும்பம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. திடீரென பூமி அதிர்வதைப் போல குதிரைகளின் குளம்பொலிகள் கேட்டன. அது ஒரு சில குதிரைகள் அல்ல, நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஆக்ரோஷமாக தங்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதை தேமுஜின் உணர்ந்தான். மெர்கிட்டுகள் வருகிறார்கள், தப்பித்து விடுங்கள் என்ற எச்சரிக்கை ஒலி கூடாரத்திற்குள் எதிரொலித்தது. மெர்கிட் பழங்குடியினர் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு அவமானத்திற்காக பழிவாங்க வந்திருந்தனர். தேமுஜினின் தந்தை எசுகே மெர்கிட் தலைவனிடமிருந்து ஹோலுனை பறித்து மணந்திருந்தார். அந்தப் பழி இப்போது தேமுஜினின் தலைக்கு வந்தது. தாக்குதல் மிக வேகமாயிருந்தது. தேமுஜின் தனது தாயையும் தம்பிகளையும் குதிரையில் ஏற்றி புர்கான் கல்துன் மலைப்பகுதியை நோக்கி விரைவாக தப்பித்துச் செல்லுமாறு செய்தான். ஆனால் அந்த பெரும் குழப்பத்தில் போர்ட்டே அவர்களுடன் சேர முடியவில்லை. போர்ட்டே ஒரு தைரியமான பெண். அவள் தனது கணவன் மற்றும் அவனது குடும்பத்தின் உயிரைக் காக்க தன்னை ஒரு தியாகம் செய்து கொள்ளத் துணிந்தாள். ஒரு சிறிய வண்டியின் பின்னால் மறைந்திருந்த அவள் மெர்கிட் வீரர்களிடம் சிக்கிக் கொண்டாள். எதிரிகள் அவளைக் கண்டுபிடித்தனர். எசுகேவின் மகன் தப்பிவிட்டான், ஆனால் அவனது மனைவி நம் கையில் சிக்கினாள். இதுவே அந்த அவமானத்திற்குப் பதில் என்று அவர்கள் ஆரவாரம் செய்தனர். போர்ட்டே கைதியாக இழுத்துச் செல்லப்பட்டாள். தேமுஜின் மலையின் உச்சிக்குச் சென்ற பிறகுதான் போர்ட்டே தப்பி வரவில்லை என்பதை அறிந்தான். அவனது இதயம் துடித்தது. அவன் மலையிலிருந்து இறங்கி அவர்களை தாக்க முயன்றான். ஆனால் அவரது கையில் ஒரு சில வீரர்கள் மட்டுமே இருந்தனர். நூற்றுக்கணக்கான மெர்கிட் வீரர்களை எதிர்ப்பது என்பது தற்கொலைக்குச் சமம். அவன் தனது பலவீனத்தை உணர்ந்து வேதனையடைந்தான். ஒரு சக்கரவர்த்தியாக தன்னை அடையாளப்படுத்த முயன்றவன் இன்று தனது மனைவியைக் கூட காப்பாற்ற முடியாத நிலையில் இருந்தது அவனது ஆண்மையையே சீண்டியது. அவன் புர்கான் கல்துன் மலைக்கு திரும்பிச் சென்று அங்கிருந்த தெய்வங்களை வேண்டினான். பல நாட்களாக அவன் உண்ணாமல் உறங்காமல் தனது மனைவியை மீட்கும் வழிமுறைகளைத் தேடினான். பழிவாங்கல் என்பது ஒரு தீயைப் போன்றது. அது பொறுமையாக இருந்தால் மட்டுமே எதிரிகளை சுட்டுப் பொசுக்கும் என அவன் அறிந்தான். என் மனைவியை மீட்காமல் நான் வேறு எதையும் செய்யப் போவதில்லை என அவன் சபதம் ஏற்றான். மெர்கிட்டுகள் போர்ட்டேவை தங்களின் கூடாரத்திற்கு இழுத்துச் சென்று அவமானப்படுத்தினார்கள். ஆனால் போர்ட்டேவின் கண்கள் கலங்கவில்லை.
அவள் தேமுஜின் வருவான் என்ற நம்பிக்கையுடன் இருந்தாள். அந்தத் தாக்குதல் ஒரு குடும்பத்தை சிதறடித்திருக்கலாம், ஆனால் அது தேமுஜின் என்ற போர்வீரனுக்குள் இருந்த ஆக்ரோஷத்தை ஊக்கப்படுத்தியது. அவனது சாந்தமான குணம் மறைந்து ஒரு ராட்சசனின் கோபம் அவனது கண்களில் தென்பட்டது. இந்த காலகட்டத்தில் தேமுஜின் தனது பழைய நண்பர்களையும் கெரையிட் தலைவன் ஓ கானையும் தொடர்பு கொண்டான். இது என் தனிப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, இது நம் பழங்குடியினரின் மானம் என்று கூறி அவர்களை தனது பக்கம் இழுத்தான். அவன் ஒரு போருக்கான திட்டத்தை தீட்டினான். அந்த திட்டம் மிகவும் கச்சிதமானதாக இருக்க வேண்டும். ஒரு சிறு தவறு நடந்தாலும் அவன் தனது மனைவியை நிரந்தரமாக இழக்க வேண்டியிருக்கும். மெர்கிட் தாக்குதல் தேமுஜினை ஒரு புதிய நிலைக்குத் தள்ளியது. அவன் இனி ஒரு வேட்டைக்காரன் மட்டுமல்ல, அவன் ஒரு படைத்தலைவன். ஆயிரக்கணக்கான வீரர்கள் அவனது ஆணைக்காக காத்திருக்கும் காலம் நெருங்கிவிட்டது. புல்வெளியின் அந்த இருண்ட இரவில் தேமுஜின் தனது கையில் இருந்த வில்லை ஆவேசமாய் வளைத்தான். அந்த அம்பு மெர்கிட் தலைவனின் மார்பை துளைக்கப் போவதை அவன் தனது மனக்கண்ணில் கண்டான். ஒரு புதிய விடியல் இரத்த சிவப்பாக தோன்றத் தொடங்கியது.